இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கார்ன், உருளைக்கிழங்கு, அவலை வச்சு ஒரு ஹெல்த்தியான evening snacks செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். aval cutlet அது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் நைஸ் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல், ப்ரௌன் அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கார்ன் எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மூணு பல் பூண்டை தட்டி சே வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கார்ன் நான் ஏ ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், அதனால் உப்பு தேவையில்லை. அவல் இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை வடிச்சிட்டு இதை தனியாக எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு இப்போ மசிச்சு எடுத்துக்கலாம் நல்லா. உருளைக்கிழங்கு இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்த அவலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கார்ன், மிளகா, பூண்டை நான் இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் உருண்டை உரு பிடிக்கிற அளவுக்கு இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மைதா மாவு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி அதை கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இந்த சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அதை இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் மைதா மாவுலேயும் போட்டு ஒரு பிரட்டு பிரட்டிக்கலாம். திரும்ப அதை எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ நான் எல்லாமே ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். இது டீப் ஃப்ரை பண்ணுறதுனால பண்ணலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். அதனால் லேசாக எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வேகட்டும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இதை இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அடியில் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. மேல் பக்கமும் வேகட்டும். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் snacks ஆக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட snacks ஆக வச்சு விடலாம். இதில் உருளைக்கிழங்கு, கார்னு, அவல் தான் சேர்த்துருக்குது. எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான். டீப் ஃப்ரையும் பண்ணல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். இது இப்போ ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது ஹெல்த்தியான evening snacks ரெடி.